ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து சின்ன ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். இப்போனா கிச்சனுக்கு தேவையான கிட்டி, இந்த ஆயிலு, ப்ரெஷ்ஷு, இந்த மாதிரி ஐட்டம் பார்க்க போகிறோம். இதை பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில் வாங்கினோம்னா, கடையில் வாங்கினோம்னா நூறுரூவா சொல்லுவாங்க. நம்ம வந்து கஸ்டமருக்காண்டி ஆன்லைனில் ரேட்டை விட கம்மியாக கொடுக்கலாம்னு நம்ம ரேட்டை ரொம்ப கம்மியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதோட இதை ஒன்று ஒன்றா காட்டுறோம் பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னா ஆயில் ப்ரெஷ்ஷு. இப்படின்னா எல்லார்ட்டையும் பிளாஸ்டிக்கில் தான் இருக்கும். இது வந்து வுட்டில் உள்ளது, நல்லா பார்க்க நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து நீங்கள் கடையில் மற்ற இடத்துல நீங்கள் வாங்கினோன்னா, இப்போ மதுரையிலே நீங்கள் வாங்கினோன்னா இதோட ரேட்டை பார்த்தீங்கன்னா நூறுரூவா விற்பாங்க வுட்டில் உள்ளதுனால. நம்ம கஸ்டமருக்காண்டி ரொம்ப கம்மியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதோட ப்ரைஸை பொறுத்த வெறும் ஐம்பது ரூபா தான். நல்லா ஒர்த்துஃபுல்லாக இருக்கும். இந்த ஆயிலு, தோசை இந்த மாதிரி சுடுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டி, அது இந்த சட்டியை தூக்குறதுக்கு நம்மளுக்கு தேவையான கிட்டி, நம்ம கையில் சூடு படாமல் இருக்கிறதுக்கு. இது வந்து எஸ்எஸ் ஸ்டீலுன்னு சொல்லுவாங்க, துரு பிடிக்காது, நல்லா ஒர்த்துஃபுல்லாக இருக்கும். இதுவுமே கடையில் வந்து நூறுரூவா தான் விற்பாங்க. நம்ம வாடிக்கையாளருக்காண்டி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப கம்மி விலையில கொடுத்துருக்கோம். இந்த விலை யாருமே கொடுக்க முடியாது, அவ்வளோ கம்மியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேணுங்கிறாலே கமெண்ட் பண்ணுங்கள் கீழே. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து கிழங்கு கிழங்கு நசுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. கிழங்கு நசுக்கிறது, இந்த அச்சு அச்சு கூட இதில் வைக்கலாம். நம்ம பணியாரம் சுடுறோம்ல, அச்சு முறுக்கு, இதை ப்ரெஷ் பண்ணி போட்டால் கூட இது ஒரு மாடலாக வரும். இந்த அளவுக்கு ஒர்த்தபுளாக இருக்கும். இதுவும் எஸ்எஸ் தான். இதில் கைப்பிடி வந்து வுட்டில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வெளியே வாங்கினோன்னா நூற்றி இருபது ரூபா அந்த மாதிரி விற்பாங்க. நம்ம கஸ்டமருக்காண்டி இதை வந்து ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வேணுங்கிறவங்களும் பார்த்துட்டு நம்மளுக்கு ரிப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக நானும் உடனே ரிப்ளை பண்ணுவேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் ஸ்டீலு, நம்ம காய்கறி இதுமாதிரி ஸ்லைஸ் பண்ணுறது, பீட்ரூட்டு, கேரட்டு இந்த மாதிரி இதை வந்து நம்ம ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். இது எஸ்எஸ் தான். இது நூற்றம்பது ரூபா விற்பாங்க எல்லா கடையிலையும். இதையுமே நம்ம அதே ரேட்டு ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேணுங்கிறாலே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்மள்ட்ட ஸ்டாக் அதிகமாக இருக்குது, எப்போ வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ அடுத்து பார்ப்போம். இதே பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்லேயே உள்ளது, ஸ்லைஸ் பண்ணுறது. இந்த வாழைக்காய், கிழங்கு எல்லாத்தையும் ஸ்லைஸ் பண்ணி ரொம்ப கம்மியாக கொடுப்போம். இதை பார்த்தீங்கன்னா நம்ம விற்கிற ரேட்டு பார்த்திங்கன்னா எண்பது ரூபா போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. அது வந்து கஸ்டமருக்கு நம்ம கொடுக்குற ரேட்டு. ஆனால் நம்ம வாடிக்கையாளர் யூடியூப் நம்ம கமெண்ட் பண்ணி ரேட்டை கேட்டோம்னா ஐம்பது ரூபாய்க்கே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நாற்பது ரூபாய்க்கு கேட்டாலும் கொடுத்துருவோம். நம்ம அந்தளவுக்கு கம்மியாக கஸ்டமருக்கு கொடுக்கணுன்ட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் நேரில் வாங்க, கமெண்ட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு இதை நாற்பது ரூபாய்க்கே நான் தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கடைக்கு கடை வாடிக்கையாளர் திருப்தி இருந்தால் போதும் நம்மளுக்கு, நல்லா ஒர்த்தபுளாக இருக்கும்.
இதிலே கலர்ஸ் இருக்குது, பன்னெண்டு கலர் இருக்குது. இதிலே பார்த்தீங்கன்னா ஒர்த்தபுளாக இருக்கும். எந்த கலர் வேணால் வாங்கிக்கலாம் நீங்கள். இது மாதிரி நம்ம பொருள் அடிக்கடி அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் அடிக்கடி நீங்கள் பார்க்கலாம். அது மாதிரி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிறங்க, நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் அடிக்கடி வரும். என்ன வேணுங்கிறத பொருளை நீங்கள் கமெண்ட் பண்ணி அதோடய ரேட்டை கேட்டாலும் நம்ம உடனே கொடுப்போம். Okay, bye.